யாழ்.வரணியில் விபத்து, இருவர் படுகாயம்! யாழ் தென்மராட்சி கொடிகாமம் பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட வரணி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு 8:45 மணியளவில் கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வரணி சிட்டிவேரம் அம்மன் ஆலயத்திற்கு அண்மையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வரணி பகுதியைச் சேர்ந்த இளைஞரொருவர் வீடு செல்வதற்காக கொடிகாமம் நகரில் பேருந்துக்காக காத்திருந்துவிட்டு பேருந்து வராதமையினால் கொடிகாமத்திலிருந்து வரணியை நோக்கி நடந்து சென்றுள்ளார். இதன்போது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் நடந்து சென்ற குறித்த இளைஞர் மீது மோதியே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் நடந்து சென்ற இளைஞரான வரணி இடைக்குறிச்சியைச் சேர்ந்த 37 வயதான சகாயதேவன் ரதீபன் என்பவர் படுகாயமடைந்துள்ளதோடு, மோட்டார் சைக்கிள் ஓட்டிச் சென்ற சாரதியான நெல்லியடி வடக்கு நெல்லியடியைச் சேர்ந்த 62 வயதான வேலன் விஜயரத்னம் என்பவர் பற்கள் உடைந்த நிலையில் படுகாயமடைந்துள்ளதோடு, இருவரும் வரணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மந்திகை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மைய நாட்களாக குறித்த பகுதியில் விபத்துக்கள் அதிகரித்து வருவதாகவும், சாரதிகள் வாகனங்களை செலுத்தும் போது அவதானமாக செலுத்தி வீணான விபத்துக்களை தவிர்க்க வேண்டுமென பிரதேச மக்கள் வேண்டுகோள் விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மற்றது இப்படி போடு.
பல்லு கிடக்கு. நாலு நாலு விரல் வந்துருக்கு.
அஞ்சு.